60 வயதிற்கு மேல் இரவு உணவை இரவு 7 மணிக்குள் சாப்பிட்டு விட வேண்டும். தூங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னதாக இரவு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி 180 டேஸ் நீங்க இந்த உணவு முறையை இரவு நேரத்துல 7 மணிக்கு முன்னால சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா sugar, BP, cholesterol, thyroid, heart, lungs, liver, kidney, spleen இல்ல மூட்டு வலி எந்த சம்பந்தமா இருந்தாலும் சரி, எந்த டிசீஸ் இருந்தாலும் பரவாயில்லை, 100% இதிலிருந்து கியூர் ஆகலாம். ஒரு 180 டேஸ் நீங்க இதை செயல்படுத்துங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆரோக்கியம் என்பது நாம் தொடர்ந்து பின்பற்ற வேண்டிய ஒரு பயணம். இரவு உணவை தாமதமாக சாப்பிட்டால் அது சரியாக ஜீரணமாகாமல் தூக்கமும் வராது. அடிவயிறு வலி, ஃபுல்னஸ், அமிலப்பித்தம், மலம் கடினமாகும் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே ஏன் இரவு உணவை சீக்கிரம் சாப்பிட வேண்டும், ஆண்டு எப்படி சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும் என்று இந்த காணொலியில் காண்போம். நம் முன்னோர்கள் பெரும்பாலாக மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவே இரவு உணவை சாப்பிட்டு விடுவதுண்டு. அதுபோல இரவு சீக்கிரமாக தூங்கி அதிகாலையில் எழும் பழக்கத்தையும் கொண்டிருந்தனர். 180 டேஸ் இரவு 7 மணிக்குள் சாப்பிட்டு விட வேண்டும். இந்த நடைமுறை ஒரு சில நாள்கள் கடினமாக இருப்பது போன்று உணரலாம். ஆனால் பழகிவிட்டால் இயல்பாக மாறிவிடும். அது மட்டுமின்றி உங்கள் உடல் நலனுக்கு இது மிகவும் நல்லது. இரவு சீக்கிரம் சாப்பிட வேண்டும். ஏன்? இரவு உணவை சீக்கிரமாகவே சாப்பிடும்போது உறங்குவதற்கு முன்னதாகவே உணவு முழுவதும் நன்றாக செரிமானம் அடைகிறது. ஆம், கிட்டத்தட்ட வெறும் வயிற்றில்தான் உறங்கச் செல்ல வேண்டும். தூங்குவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பு அதிக அளவு உணவு உட்கொள்வது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை அதிகரிக்கச் செய்யும். குறிப்பாக நீரிழிவு நோய் பாதிப்புக்கு ஆளானவர்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும். இரவு 7 மணிக்கு முன்பு சாப்பிடுவது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும். வளர்ச்சிதை மாற்றத்தில் கோளாறுகள் ஏற்படுவதையும் தடுக்கும். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். பிபி, கொலஸ்ட்ரால், தைராய்டு நம்ம கண்ட்ரோல்ல மீறி இருக்கு. அளவுக்கு அதிகமா இருக்கு, இல்லைன்னா கம்மியா இருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குது? இந்த உணவு முறைதான் அத்தனை நோய்களுக்கும் காரணமாயிருக்கிறது. சாப்பிட்டவுடன் உறங்குவதால் உணவு செரிக்காமல் வயிற்றில் படிந்துவிடும் அல்லது உறங்கும்போது செரிமானம் தொடங்குவதால் தூக்க கலக்கம் ஏற்படும். இரவில் அதிக கொழுப்பு, கார்போஹைட்ரேட் உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. எளிதாக செரிமானம் அடையக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். திடமான உணவுகளை சாப்பிடுவதால் தூக்கத்தின் தரம் தடைபடுகிறது.
சூரியன் மறைவுக்குப் பிறகு உடலில் மெலடோனின் சுரப்பு வெளியாகத் தொடங்குகிறது. இது செரிமான நொதிகளை குறைக்க குடலுக்கு சமிக்ஞை செய்கிறது. இதனால் செரிமான செயல்முறை குறைகிறது. மெலடோனின் இந்த நேரத்தில் உடலை குணப்படுத்தத் தொடங்குகிறது. சூரியன் மறைவுக்குப் பின்னர் பொதுவாகவே குறைவாக எளிதாக ஜீரணமடையக்கூடிய உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு தாமதமாக உண்பது உடல் வீக்கம், உயர் இரத்த அழுத்தம், இதய பிரச்சினைகள், உடலில் உப்பு சேர்தல் ஆகியவற்றுக்கு வழிவகுக்குகிறது. சரியான நேரத்தில் சரிவிகித உணவை நம் உடலுக்கு ஊட்டுவது முக்கியம். அதிலும் தூங்கச் செல்வதற்கு முன்னதாக எடுத்துக்கொள்ளும் இரவு உணவில் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். ஆசிடிட்டி சிலருக்கு சாப்பிட்டு முடித்ததும் வயிறு கனமாக இருக்கும். அதே போல ஆசிடிட்டி பிரச்சினை உண்டாகும். அதற்கு மிக முக்கியமான காரணமே நாம் இரவு நேரத்தில் மிகவும் தாமதமாக சாப்பிடுவதுதான். அதனால் ஆசிடிட்டி பிரச்சினையால் அவதிப்படுகிறவர்கள் முடிந்த வரையில் இரவு உணவை 7:30 மணிக்கு முன்பாக முடித்துக் கொள்வது நல்லது. அது குடலில் ஏற்படும் அமிலத்தன்மையை குறைக்க உதவும். தூக்கத்தில் தடங்கள் ஏற்படுகிறது. வயதானவர்கள் ஏற்கனவே தூக்கக் குறைவால் பாதிக்கப்படுவார்கள். இரவு உணவை தாமதமாக சாப்பிட்டால் வயிறு கனமாவதும் அமிலம் ஏறுவதும் தூக்கத்தை மேலும் பாதிக்கச் செய்யும். மருந்துகள் சரியாக வேலை செய்ய நல்ல நேரம் தேவைப்படும். சீக்கிரம் சாப்பிட்டால் மருந்துகள் சரியாக உடலில் செயல்படும் வாய்ப்பு அதிகம். 60 வயதிற்கு மேல் ஏன் எண்ணெய், காரம், கார்போஹைட்ரேட் தவிர்க்க வேண்டும்? வயதானபின் மெட்டபாலிசம் மெதுவாக ஆகிறது. அதிக எண்ணெய் உணவு கொழுப்பு சேர்க்கிறது. இதனால் உடல் எடை, கொழுப்பு, கல்லீரல் மற்றும் இருதய நோய் அபாயம் ஏற்படும். அரிசி, மாவுப் பொருட்கள், பிரெட், பிஸ்கட், இனிப்பு உணவுகள் போன்றவை இரத்த சர்க்கரையை விரைவில் உயர்த்தி நீரிழிவு மற்றும் இன்சுலின் எதிர்ப்பு, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படுத்தும். அவை உடலில் கொழுப்பாக மாற்றப்படுகிறது. மேலும் சர்க்கரை நோயின் அபாயம் அதிகரிக்கிறது. 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு எளிதாக செரிமானமாகக்கூடிய சில சிறந்த தமிழ்நாட்டு உணவுகள் இங்கே. சிறு தானியங்கள். அரிசிக்கு பதிலாக ராகி, கம்பு, தினை, வரகு போன்ற சிறுதானியங்களை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இவற்றில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வராது. இட்லி, தோசை, கஞ்சி போன்ற வடிவங்களில் இவற்றை உட்கொள்ளலாம்.
கிச்சடி. அரிசி மற்றும் பருப்பு வகைகளை, குறிப்பாக பாசிப்பயறு, சேர்த்து சமைக்கப்படும் கிச்சடி எளிதில் செரிமானமாக கூடிய சத்தான உணவு. இதில் நெய் மற்றும் காய்கறிகளைச் சேர்க்கலாம். வேக வைத்த காய்கறிகள். அதிக மசாலா சேர்க்காமல் எளிமையாக சமைப்பது நல்லது. பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய், கேரட், பீட்ரூட் போன்ற எளிதில் செரிமானமாகக்கூடிய காய்கறிகளை வேக வைத்து சாப்பிடலாம். தயிர் மற்றும் மோர் குடல் ஆரோக்கியத்திற்கு உதவும் புரோபயாடிக்குகள், புரோபயாட்டிக்ஸ் நிறைந்தது. எலும்புகளுக்கு தேவையான கால்சியத்தையும் வழங்குகிறது. கடுகு, சீரகம், கறிவேப்பிலை போன்ற எளிமையான தாளிப்புடன் சாப்பிடலாம். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு நீங்கள் குறைந்தது 500 அடிகள் நடக்க வேண்டும். வாயு மற்றும் அமிலத்தன்மையை ஏற்படுத்தாது. மேலும் நீங்கள் நன்றாக தூங்கவும் செய்கிறீர்கள் என்று ஆராய்ச்சி காட்டுகிறது. நண்பர்களே, சாலட் சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இரவு தவிர வேறு எந்த நேரத்திலும் நீங்கள் அதை சாப்பிடலாம். ஆனால் மதிய உணவுக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு நீங்கள் சாலட் சாப்பிட்டால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதனால் என்ன நடக்கிறது என்றால், உங்கள் சர்க்கரை கட்டுக்குள் இருக்கும். உங்கள் சர்க்கரை கட்டுக்குள் இருக்கும், உடல் பருமன் குறைகிறது, உடலில் ஆற்றல் அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் செரிமானமும் மேம்படும். காலையில் ராஜாவைப் போல் சாப்பிடு, மதியம் சேவகனைப் போல் சாப்பிடு, இரவில் பிச்சைக்காரனைப் போல் சாப்பிடு என ஒரு பழமொழி உண்டு. காலையில் எல்லா சத்துக்களும் நிரம்பிய தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் கலந்த உணவை சாப்பிட வேண்டும். மதியம் நிறைய காய்கறிகள், கொஞ்சம் சோறு, இரவில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய எளிதான உணவை மிக குறைவாக சாப்பிட வேண்டும் என்பதே இதன் அர்த்தம். இது உண்மை. இவ்வளவுதாங்க கான்செப்ட். இந்த சாப்பிடுறது, நைட் சாப்பிடுறது பிபோர் 7 ஓ கிளாக் நீங்க சாப்பிட்டீங்கன்னா இந்த இஷ்யூவே வராது. நான் என்ன சொல்றேன், ஒரு 180 டேஸ் இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இரவு உணவு சாப்பிடுங்க, பிபோர் 7 ஓ கிளாக் சாப்பிடுங்க, கால் வயிறுக்கு மட்டும் சாப்பிடுங்க. இரவு சீக்கிரமாக சாப்பிடுவது உங்கள் மன ஆரோக்கியத்திற்கும் பயனளிக்கும். அதிகமாக உண்பதால் ஒரு நபரின் சர்க்காடியன் சுழற்சி சீர்குலைக்கப்படலாம். இது அவர்களுக்கு அடுத்த நாள் தூக்கம் மற்றும் சோர்வை ஏற்படுத்தும். ஆனால் உடலையும் மூளையையும் சிறப்பாக ஒருங்கிணைக்க அனுமதிப்பதன் மூலம் சீக்கிரம் சாப்பிடுவது நமது மனநிலை மற்றும் ஆற்றல் நிலைகளை மேம்படுத்துகிறது. நாம் விழித்தவுடன் புத்துணர்ச்சியுடனும் அன்றைய தினத்தை எதிர்கொள்ளத் தயாராகவும் உணர்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சிறப்பா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில நம்ம நலமா சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.